அனைவருக்கும் வணக்கம். நான் மாஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சண்டை என்பது ஒரு இயங்கியல் கோட்பாடு அப்படின்ற டாபிக்ல நான் பேச இருக்கிறேன். Conflict is a dialectical theory அப்படின்ற டாபிக்ல பேசுகிறேன். இந்த சண்டை அப்படின்ற பார்த்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஒரு இந்த சண்டை தான். சண்டை இல்லாமல் நம்ம யாரும் இருக்க முடியாது. அதனால அந்த சண்டையை பற்றி பேசலாம் அப்படின்னு டாபிக் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சண்டைக்கு வேற சில பேர்லாம் இருக்கு தமிழ்ல, அது சொல்றேன் பாருங்க. தகராறு, கை கலப்பு, வாக்குவாதம், சச்சரவு, கலகம், கலவரம், போர், சமர், துப்பாக்கி சண்டை, போராட்டம் என்ற பல பெயர்களை இந்த சண்டைக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க, மொழி அறிஞர்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. முதல் போராட்டம், அதாவது நம்ம வாழ்றதுக்கான முதல் போராட்டம் எங்க துவங்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னா, ஒரு ஆண் விந்து அணுவில இருந்து உருவாகக்கூடிய உயிர் அணுக்கள், அதாவது ஒவ்வொரு உயிர் அணுக்களும் அது சேர்ந்து செல்லும் இடம் தாயின் கருமுட்டை. அந்த கருமுட்டையில போயிட்டு ஒரு உயிர் அணு உள்ளே நுழைந்து விட்டால் அந்த உயிர் அணு உயிர் பெற்றுவிடும். அப்படி உயிர் பெற்றதுனாலதான் இந்த உலகத்துல இவ்வளவு உயிர்கள் இருக்கு. ஆனால் அந்த தாயின் கருவறையை நோக்கி செல்லக்கூடிய உயிர்களின் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ்ல சொல்றாங்க. அப்படி ஆயிரக்கணக்கான உயிர்கள் அங்கே சென்றாலும் அந்த நிகழ்வு ஒரு போராட்டமாக நாம் கருத வேண்டும். அந்த போராட்டத்துல ஜெயிக்கிறது ஒன்று அல்லது இரண்டு அல்லது சில. ஏன்னா சிலருக்கு ஒரு குழந்தை பிறக்குது, நிறைய பேருக்கு ஒரு குழந்தை தான் பிறக்கும். ஏதோ ஒரு சிலருக்கு அபூர்வமா இரட்டை குழந்தைகள் பிறக்கும். ஏதோ இன்னும் சிலருக்கு அபூர்வமா ஒரு 4, 5, 6 கூட பிறக்கும். அப்படி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து ஒரு போராட்டம். அந்த போராட்டம் தான் நம்முடைய முதல் சண்டை. நம்மளுடைய சொந்த சொந்த உடன்பிறப்புகள் சொல்றோம் இல்லையா, அது அங்கேயே நடக்குது. அந்த உடன்பிறப்புகளை தோற்க கொலை செய்து விட்டு தான் அந்த இடத்துல நாம வந்து உயிரா வந்திருக்கோம். அந்த பூமியில நாம பிறக்கிறது போதே பல உயிர்களை கொன்று விட்டு தான் நாம் இந்த பூமியில வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த சண்டை என்பது ஒரு இயங்கியல் கோட்பாடு அப்படின்ற அடிப்படையில தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த சண்டைக்கான காரணங்கள், இன்றைய சூழ்நிலையில சண்டைக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தவறான புரிதல் தான்.
தவறான புரிதல் இருந்தாலே சண்டை வந்துடும். அடுத்தது கோபம். கோபம் வந்து எதுக்கு வரும், எப்படி வரும், ஏன் வரும் தெரியாது. கோபத்தினால் சண்டை வருது. பொறாமை. பொறாமை இல்லாத மனிதர்களை பார்க்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை தான் இருக்குது. அது வந்து அதான் ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான். ஆசைகள் வந்து எப்படி வரும், ஏதா வரும் தெரியாது. அந்த ஆசைகள் வந்து சண்டைக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அப்புறம் அரசியல் வேறுபாடுகள், அரசியல் மோதல்கள், இது வந்து ஒரு காரணம். அப்புறம் கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு இருக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனை வந்து சண்டை வருது. அப்புறம் தனிப்பட்ட நடத்தை, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட நடத்தையினாலும் சண்டை வரும். சமூக பிரச்சனை, இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரணங்கள். காரணங்கள் வந்து நிறைய இருக்கு. அதுல சிலதை தான் நமக்கு நம்ம குறிப்பிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து உயிர் பிழைப்பதற்காக சண்டையிடுகிறான். அதான் உங்களுக்கு ஒரு நான் முதல்ல உதாரணத்துக்கு சொன்னேன். நம்ம கருவுல இருந்து உருவாகி வர்றதுக்கு அங்கே ஒரு போராட்டம் தேவைப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு சங்கிலி முறை. உணவு சங்கிலி முறையில பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை என்பது எப்படி படைச்சிருக்கேன்னா மனுஷனை நம்ம அந்த உயிர்களுக்குள்ள ஒரு போராட்டம். இந்த உயிர்களை நாம மட்டுமே உயிர்கள் கிடையாது, பல உயிர்கள் இருக்கு. அந்த உயிர்கள்ல நாமளும் ஒரு உயிர். ஆனா இறுதியா நம்ம வந்து இப்ப ஜெயிச்சு பரிணாம வளர்ச்சியில நாம வந்து வின் பண்ணியிருக்கிறோம். ஆனா இதுல எதனா ஒண்ணு, இந்த உணவு சங்கிலியில பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு இல்லைனாலும் மிகப்பெரிய ஆபத்து, எல்லாரும் அழிந்து விடுவோம் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. இயற்கை கருத்து. அதாவது உதாரணத்துக்கு ப்ரொடியூசர் சொல்லுவாங்க, தாவரம். அந்த ப்ரொடியூசர் பத்தின உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த புல், மரம், செடி, கொடி, இந்த தாவர வகைகள் எல்லாமே உணவை வந்து உற்பத்தி, அது உணவு உற்பத்தியாளர்கள். அந்த இருந்து நம்ம என்ன பண்றது, பூச்சி, உதாரணத்துக்கு இந்த புல்ல போயிட்டு பூச்சி சாப்பிடும், அது வெட்டுக்கிளி, இந்த மாதிரி பூச்சிகள் சாப்பிடும். அந்த புல்லை சாப்பிட்டு வாழும். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா வெட்டி தவளை வந்து என்ன பண்ணும், அந்த பூச்சி பிடிச்சி சாப்பிடும். பூச்சி அந்த தவளையை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு பாம்பு வரும். பாம்பு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு கீரி வரும், கழுகு வரும், இந்த மாதிரி சில உயிர்கள் வரும். அதை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு சில மிருகங்கள் வரும். அந்த மிருகங்களுக்கு நிறைய பேர் இருக்கு, நிறைய மிருகங்கள் வரும். இந்த கழுகு பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் பாம்பு பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் சில உயிர்கள் வருது, கீரி அந்த மாதிரி விஷயங்கள். இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்ற ஒரே ஆள் நாம ஒரு ஆள் தான். எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் நம்ம இன்னைக்கு இந்த நல்ல நிலைமையில இருக்கிறோம். இதை பற்றி கேட்பாங்க. இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மனிதர்கள் வந்து உயிர் வாழ்றதுக்கு இந்த உணவு சங்கிலி முறை தான். ஒவ்வொரு உயிரும் ஒரு ஒரு உயிரை காப்பாற்றிக்க என்ன பண்ணுது, ஓடுது. உயிர் பிழைக்கிறதுக்காக அது வந்து என்ன பண்ணுது, போராட்டம் பண்ணுது, சண்டை பண்ணுது. அப்ப சண்டை என்பது இயற்கையிலேயே கொடுக்கப்பட்டிருக்குது, உயிர் வாழ்றதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சண்டை.